நண்பர்களுக்கு வணக்கம். இனி நம்ம வீடியோ பல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் நல்ல கலர்ஃபுல்லான பக்காவான குவாலிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு தலையீத்து மாட்டோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ அந்த மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கிட்டலாம் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். King farms யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாடு ஜெர்சி மாடுங்க. கலர் வந்து பார்த்தீங்கன்னா செவலை சட்டையில் நல்ல முகலட்சணமான மாடுங்க. ரொம்ப ஒரு ரேர் கலரான மாடுங்க. இந்த மாதிரி ஒரு கலரில் வந்து பார்த்திங்கன்னா மாடு கிடைக்கிறதே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டங்க. மாட்டோட பல்லு ரெண்டு பல் மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா போட்டிருக்குதுங்க. ரெண்டு பல்லுக்கே நல்ல சைஸில் நல்ல கலர் பேட்ச் நல்ல முகலட்சணங்க. வயலில் குறைஞ்ச ஒரு பத்து ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கிற அளவுக்கு இருக்குதுங்க மாடு. சுழி சுத்தமான மாடுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. நல்ல கொம்பமைப்பு இருக்குதுங்க.
ஒன்பது மாதம் சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்றினா ஒரு வாரம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டைம் இருக்குதுங்க. அதிகபட்சம் ஒரு வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மாடு கன்றின்றுங்க. இப்போவே நல்ல மடி செட் இருக்குதுங்க. இன்னும் ஒரு வாரம் ஆகுன்ற பட்சத்தில் இன்னும் நல்லா மடி எடுக்கும். நல்ல ஒரு கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தலையீத்தில் இந்த மாட்டோட கறவைத்திறன் தலையீத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு நேரம் சேர்ந்து ஒரு அஞ்சு அஞ்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தரத்தில் தாங்க இருக்குது. தலையீத்து மாட்டை பொறுத்த வரைக்கும் எந்த மாட்டுமே கறவை கேரண்டி வந்து பார்த்தீங்கன்னா கிடையாதுங்க. அஞ்சு அஞ்சுன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஆறு அஞ்சு பதினொன்று கூட கறக்கலாம். ஆனால் குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு அஞ்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கறவை எதிர்பார்க்குற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாடு தரத்தில் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. குணமும் ரொம்ப சாதுவான குணம் தாங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. தண்ணி வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடுங்க. சுழி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கை வச்சே காமிச்சிருப்பாங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குதுங்க. ஒரு ஜெர்சி கிராஸில் நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான மாடாக வேணும், நல்ல கலர் பேட்சில் இருக்கணும், நல்ல அழகான மாடாக வேணும், கறவை ஒரு தலையத்தில் ஒரு பத்து லிட்டர் கறவை வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை ரூபாய் நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவா மட்டுமே சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு கொஞ்சம் என்ன பண்ண அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் சேலம் மாவட்டம் கூட்டாத்துப்பட்டியில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. தேவையான மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க.
மாட்டோட பல்லாகட்டும் பாலாகட்டும் விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர்கள் என்ன சொல்லுவாங்க அதாங்க நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பேற்காதுங்க. கண்டிப்பாக இதே மாதிரி உங்களோட கால்நடைகளையும் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அறுபத்தி மூணு எழுபத்தொம்போது ஜீரோ நாற்பத்தி ஏழு எழுநூற்றி பன்னெண்டு அப்படிங்கிற நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். King farms யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.